வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஏறா வச்சு ஒரு குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வழக்கமாக நம்ம என்ன செய்வோம், ஏறா தொக்கு செய்வோம், ஏறா வந்து ஃப்ரை பண்ணுவோம், இல்லைனா எறா சிக்ஸ்டி ஃபைவ், தவா ஃப்ரை, இந்த மாதிரி ரெசிபிஸ் ட்ரை பண்ணியிருப்பீங்க. எறா வச்சு நம்ம குழம்பும் செய்யலாம். அதில் நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டு குழம்பு வச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். செய்ய தெரியாதவங்க இதை பார்த்து கற்றுக்கலாம், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணது இல்லைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு எறாவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. மேலே இருக்க தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அது முதுகில் இருக்க அழுக்கெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இதுக்கு தேவையான காய் வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி, பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், இவ்வளோ தான். இந்த காய் போட்டாலே போதும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் வேறு எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். இல்லை உங்களுக்கு வேறு எதாவது ஆட் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பராக இருக்கும். முருங்கைக்காவை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்து கத்திரிக்காய், கத்திரிக்காவும் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம காரக்குழம்புக்கு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அடுத்து உருளைக்கிழங்கு, அதையும் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த காய் எல்லாமே கட் பண்ணி தண்ணியில் போட்டு வைங்க. ஏன்னா நீங்கள் எல்லாத்தையும் கட் பண்ணுறதுக்குள்ளே இந்த கத்திரிக்காயில் கருத்துரும், அதனால தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து வெங்காயம், நம்ம ஒரு வெங்காயம் எடுத்துருக்கோம், பெரிய வெங்காயம், அதை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் போட்டாலும் நல்லாயிருக்கும், ஆனால் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இதை விட டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். அடுத்து தக்காளி, தக்காளியும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ரெண்டு பச்சை மிளகா, இந்த பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீறி வச்சுக்கோங்க. பொடியை கட் பண்ண வேண்டாம், இந்த மாதிரி கீறினாலே போதும், அதுவே நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம குழம்புக்கு தேவையான பூண்டு, அதையும் சேர்த்துக்கோங்க. அடுத்து இந்த குழம்புக்கு தேவையான புளி, புளி வந்து நிறைய ரொம்ப நிறைய சேர்த்துடக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்துக்கணும். இந்த அளவுக்கு நாங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த அளவுக்கு புளி சேர்த்துட்டு அதை தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஊற வச்சுருங்க. புளி ரொம்ப சேர்த்திங்கன்னா அப்புறமா அது வந்து புளி குழம்பு மாதிரி ஆகிடும், காரக்குழம்பு அந்த மாதிரி ஆகிடும். ஸோ வந்து எறா குழம்புக்கு புளி கொஞ்சமாக கம்மியாக சேர்த்துக்கணும். அடுத்து ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் அதில் சீரகம் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சீரகம் பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா அதில் பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பச்சை மிளகா அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். அடுத்து நம்ம உரித்து வச்சுருக்க பூண்டு அதையும் இதோட சேர்த்துக்கலாம். பூண்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. எறா வந்து கேஸ், அதனால் கண்டிப்பாக பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து கருவேப்பிலை, ரெண்டு கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சிட்டிங்கன்னா கூட போதும், அது பாட்டுன்னு வதங்கிடும். அடுத்து முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முருங்கைக்காய் அதையும் இதோட சேர்த்துக்கலாம். அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. அடுத்து உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து மிளகாய்த்தூள், இந்த குழம்புக்கு ஏற்றவாறு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூளோட ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. அடுத்து கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இல்லை நீங்கள் தனித்தனியாக வந்து மிளகாய்த்தூள் தனியாத்தூள் இப்படி சேர்க்க வேண்டாம். நம்ம வீட்டில் குழம்பு கரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அதே அந்த குழம்பு மிளகாய்த்தூள் மட்டும் போதும். அதை மட்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து புளி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த புளியை நல்லா கரைச்சிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. அப்புறம் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. இந்த காயெலாம் நல்லா வெந்து வரட்டும். ஒரு பத்து நிமிஷம் ப வச்சிங்கன்னா காய் நல்லா வெந்துடும். இப்போ காய் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா எறா, அந்த எறாவை இதோட சேர்த்துக்கோங்க. எறாவை ஃபஸ்ட்டே சேர்க்க வேண்டாம், அப்புறம் ரொம்ப ஹார்டாயிரும். அதனால காய் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக எறாவை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த பார்த்திங்களா, இப்போ நம்ம குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் இறக்கிட்டு சாதத்தோடு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இதில் தேங்காய் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் தேங்காய் சேர்க்காமையே இது நல்லா தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு சூப்பரான எறா குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you. Bye bye.